பிறக்கும் பொழுதே அதிர்ஷ்டத்துடன் பிறந்த 8 ராசி பெண்கள் யார் தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட ராசியில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே அதிர்ஷ்டமும் வெற்றியும் அமையும். இவர்களை தெய்வ அருள் பெற்ற ராசிகள் என்பார்கள். பெண்களில் சிலருக்கு பிறந்த வீட்டை விட திருமணமாகி செல்லும் வீட்டில்தான் அதிர்ஷ்டம் கொட்டும். அப்படி பிறக்கும் பொழுதே மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை பெற்ற அதிர்ஷ்டத்துடன் பிறந்த பெண்கள் யார் என்பதனை தான் இந்த காணொலியில நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, பிறக்கும் பொழுது அதிர்ஷ்ட ராசியில் பிறந்த பெண்கள் யார், அவர்களுடைய ராசிகள் என்னன்றதை இந்த முழு காணொலியில பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முதலாவதாக ரிஷபராசி பெண்கள். ரிஷபராசியில் பிறந்த பெண்கள் புத்திசாலிகளாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். தங்களின் தொழில் அல்லது வேலையில் மிகப்பெரிய சாதனையை செய்து வெற்றியாளர்களாக இருப்பார்கள். இவர்கள் மட்டும் அதிர்ஷ்டசாலிகளாக இருக்க மாட்டார்கள், இவர்களின் வீடும் அதிர்ஷ்டமானதாகத்தான் இருக்கும். இரண்டாவதாக மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் கடின உழைப்பாளிகளாகவும் அறிவாளிகளாகவும் அதிர்ஷ்டசாலிகளாகவும் இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையில் பெரிதாக போராட வேண்டிய தேவையே இருக்காது. இவர்களுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இருக்கும். இவர்கள் தங்கள் வாழ்க்கையை வெளிப்படையாகவும் அற்புதமாகவும் வாழத் தெரிந்தவர்கள். இவர்களின் அதிர்ஷ்டம் குடும்ப உறுப்பினர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்புகளையும் அள்ளித்தரும். மூன்றாவதாக kadagam. கடகராசியில் பிறந்த பெண்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். இவர்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், வெற்றி குவித்துக் கொண்டே இருக்கும். இவர்கள் திருமணமாகி செல்லும் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். நான்காவதாக சிம்மராசி. சிம்மராசியில் பிறந்த பெண்கள் மிகவும் கடின உழைப்புகளை கொண்டவர்கள். புத்தி கூர்மையாகவும் ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அது முடியும் வரை ஓயமாட்டார்கள். சிம்மராசி பெண்கள் வாழ்க்கையில் சுகபோகங்களுக்கு பஞ்சமே இருக்காது. எளிமையான அமைதியான சுபாவம் கொண்டவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். இவர்களின் ராசிப்படி இவர்களின் கணவன் மற்றும் இவரது குடும்பத்தாருக்கு மிகவும் அதிர்ஷ்டம் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஐந்தாவதாக தனுஷ ராசி. தனுஷ ராசிக்குரிய அதிபதி குரு பகவான். குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் என்பதால் இந்த ராசி பெண்கள் எந்த வேலையை தொட்டாலும் அது வெற்றியிலேயே முடியும். அவர்களுக்கு குருவின் அருள் இருப்பதால் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்திருக்கும். தனுஷ ராசி பெண்கள் எப்பொழுதும் அதிர்ஷ்டசாலிகளாக கருதப்படுவார்கள். இவர்கள் திருமணமாகி செல்லும் வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருப்பாள். ஆறாவதாக மகர ராசி. மகர ராசியில் பிறந்த பெண்கள் வெள்ளை உள்ளம் கொண்டவர்கள். மகாலட்சுமியின் தனிப்பட்ட அருள் இவர்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். இவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் என்ன ஆனாலும் அதை முடிக்காமல் விடமாட்டார்கள். மகர ராசி பெண்கள் தங்களுக்கென தனி அடையாளத்தை உருவாக்கி கொள்ள விரும்பக்கூடியவர்கள். அதிலும் வெற்றியும் பெறுவார்கள். இவர்களை விரும்புபவர்களின் எண்ணிக்கை பஞ்சமே இருக்காது. ஏழாவதாக கும்பராசி.
கும்பராசியில் பிறந்த பெண்கள் மிகவும் திறமைசாலிகள், உறவினர்களிடம் உண்மையாக இருக்கக்கூடியவர்கள், அதிக அன்பு செலுத்தக்கூடியவர்கள். இவர்கள் ராசி இவர்களின் குடும்பத்திற்கே அதிக அதிர்ஷ்டத்தை தரும். கடைசியாக எட்டாவதாக மீனராசி. மீனராசி பெண்கள் மென்மையான குணமும் நல்ல ஒழுக்கமும் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்களும் சரி, இவர்களை சுற்றி இருப்பவர்களும் சரி அதிர்ஷ்டமானவர்களாகத்தான் இருப்பார்கள். தனது வேலை அல்லது தொழிலில் நல்ல நிலையை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த 8 ராசி பெண்கள் தான் பிறக்கும் பொழுது அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கக்கூடிய ராசி பெண்களாக ஜோதிடத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.